இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது திரு ரெட்டமலை சீனிவாசன் அவர்களை பற்றி. ரெட்டமலை சீனிவாசன் தமிழ்நாட்டின் சமூக நீதி போராட்டத்தில் ஒரு முக்கியமான தலைவராக அறியப்பட்டவர். அவர் தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமைக்காக வாழ்க்கை முழுவதும் போராடிய ஒரு முன்னோடியாகவும் சமூக சீர்திருத்த இயக்கத்தின் தந்தையாகவும் கருதப்படுகிறார். அவரது பிறப்பு மற்றும் பின்னணி. பிறப்பு. அவர் ஜூலை 7ஆம் தேதி 1860வது வருடம் ரெட்டமலை, மதுரை மாவட்டத்தில் பிறந்தார். சமூகம். பறையர் சமூகத்தை சேர்ந்தவர். சமூக ஒடுக்குமுறைக்கு எதிராக வாழ்நாள் முழுவதும் போராடினார். அவரின் பங்களிப்புகள்: தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான உரிமை போராட்டம். தாழ்த்தப்பட்ட மக்களின் கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் அரசியல் துறை பிரதிநிதித்துவத்தை மேம்படுத்துவதற்காக பாடுபட்டார். தாழ்த்தப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக அவரின் செயல்பாடுகள் சர்வதேச அளவிலும் குறிப்பிடத்தக்கவை. அம்பேத்கருடன் இணைப்பு. பி.ஆர். அம்பேத்கருடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தார் மற்றும் இந்திய அரசியலமைப்பை உருவாக்கும் பணிகளில் பங்கேற்றார். சமூக நீதிக்கான இந்திய தேசிய மாநாடு, Indian National Congress for Social Justice கூட்டங்களில் தீவிரமாக செயல்பட்டார். பிரித்தானிய அரசாங்கத்தின் முந்தைய கால அரசியலில் பங்கு. 1917இல் ரெட்டமலை சீனிவாசன் பிரிட்டிஷ் அரசுக்கு மனு அளித்தார், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான உரிமைகளை உறுதி செய்ய. மதுரை ஒப்பந்தம் மூலம் தாழ்த்தப்பட்ட மக்களின் சட்டப்பூர்வ உரிமைகளுக்கு வலியுறுத்தினார். எழுத்தாளர் மற்றும் பத்திரிகையாளர். காஸ்பி என்ற பத்திரிகையை தொடங்கி தாழ்த்தப்பட்ட மக்களின் பிரச்சனைகளை வெளிக்கொணர்ந்தார். சமூக சீர்திருத்தம் பற்றிய கட்டுரைகள் எழுதி தாழ்த்தப்பட்ட மக்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். குணாதிசயங்கள் மற்றும் கண்ணியங்கள். நேர்மை மற்றும் தன்னலமற்ற போராட்டம். தாழ்த்தப்பட்ட மக்களின் மேம்பாடு மட்டுமே அவரது இலக்காக இருந்தது. அவரது பெயர் இந்திய சமத்துவத்தை செழிக்க செய்தவர்களின் வரலாற்றில் பொற்குறியாகும்.
ரசீகரமான தகவல். ரெட்டைமலை சீனிவாசன் 1930இல் ரவுண்ட் டேபிள் மாநாடு லண்டனில் பங்கேற்று தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமைகளை பாதுகாக்க வலியுறுத்தினார். இவர் தமிழகத்தில் மட்டும் அல்லாமல் இந்திய அளவிலும் தாழ்த்தப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்கு அடித்தளமானவராக உள்ளார். முடிவு. ரெட்டமலை சீனிவாசன் ஒரு முன்னோடியாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான சுதந்திரம் மற்றும் சமத்துவ போராட்டத்திற்கு அடிக்கல் வைத்தார். அவரது நினைவுகள் தமிழ்நாட்டின் சமூக நீதி போராட்ட வரலாற்றில் நிழலறியா ஒளியாக திகழ்கின்றன.